Nee Naan Kaadhal serial இல் இனிய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையிலேயே நம்ம ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அபியோட ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்டெப்பை போட்டு அப்படியே ஸ்டேஜில் இருந்து கீழே இறங்கி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சாப்பிடாம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டேபிளில் உக்காந்துருக்கிறாரு. சாப்பாடு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ஆப்போசிட்லேயே அபியும் விக்னேஷும் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தா நம்ம ராகவால் சாப்பிட முடியுமா? சாப்பிடவே முடியவே இல்லை. ராகவ் சாப்பிடாம இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அபி கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சே போயிடுறாங்க. நம்ம ராகவ் வந்து கொஞ்சம் கூட சாப்பிடாம அப்படியே இலைய மூடி வச்சுட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இதை கவனிக்கிற நம்ம அபி இருந்துக்கிட்டு தனியாக ராகவுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. அப்போ ராகவ் வந்து நார்மலாக தான் பேசுகிறாரு. ஸோ நம்ம ராகவ் வந்து நீ யாரையாச்சும் மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க போக அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணுறேன்னு தெரியாமல் அவங்க மாட்டுக்கு எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க, இல்லை இல்லை சமீபத்தில் யாரையாச்சும் மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா அம்மாவா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு வந்து ஏட்டிக்கு போட்டியாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ராகவ் வந்து பார்த்திங்கன்னா வேறு பதிலை எதிர்பார்க்குறாரு, ஆனால் அபி வேறு பதிலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவ் வந்து நம்மளே காதலை சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அப்படியே சுற்றி எல்லாத்தையும் பார்க்குறாரு. எல்லாருமே சந்தோஷமாக இந்த கல்யாணத்தை நடக்கணும் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இப்போ போய் சொல்லி நம்ம எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதனால் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம promo வில் பார்த்த மாதிரி நம்ம அபிக்கிட்ட எதுக்காக நீ இப்போ என்னைய சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அபிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன இவர் திடீர் திடீர்னு மாறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு எல்லாருமே தூங்க போகும்பொழுது கரெக்டாக நம்ம முரளி வந்து இங்கே அபிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வெளியில் தான் இருக்கேன், நான் உன்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.